ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே மதுரை ராஜேந்திரனுங்க ஒரு சமயம் என்ன பண்ணாருங்க, இருமடி போட்டுக்கிட்டு பாத யாத்திரையாக வந்தாருங்க. மொத்தம் 9 பேர் வந்தாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து. வரும் வழியிலேங்க ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க. இவங்க மேலே ஒரு டெம்போக்காரன் கொண்டு வந்து இடிச்சுங்க. ஒரு பெண், ஒரு ஆண் இளைஞன் ஒருவன், 2 பேர்த்துக்கு அடிபட்டுட்டாங்க பயங்கரமாக. அந்த பெண்ணுடைய காதில் ரத்தமே வந்துருச்சுங்க. பையனுக்கு கை முறிஞ்சு போச்சுங்க, இந்த இளைஞனுக்கு. இவங்க அவங்களெல்லாம் கொண்டு போய் ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்து வைத்தியம் எல்லாம் பண்ணி விட்டு போட்டு டாக்டர் 2-3 நாளைக்கு பெட்டில் இருக்கும்னு சொல்லிட்டார். அப்போ தான் முழுமையாக குணப்படுத்த முடியும்னு சொல்லி சரின்னு விட்டு போட்டு மறுபடியும் பாத யாத்திரையை தொடர்ந்து வந்துட்டாங்க. வந்துட்டா அது பண்ண பாத யாத்திரை செய்யலைங்க, எல்லாம் பஸ் ஏறி வந்துட்டாங்க. இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி பஸ் ஏறி மருவத்தூர் வந்துட்டாங்க. இருமுடி செலுத்திட்டாங்க. இருமுடி செலுத்திட்டு ஓம் சக்தி பீடத்துக்கிட்ட வர்றாங்க. என்ன அதிசயம் பாருங்க, இந்த அடிபட்டு ஆஸ்பத்திரி சேர்த்தி விட்டு போட்டு வந்தாங்களே 2 சக்திகள், இந்த இளைஞனும் இன்னொரு மகளிரும், அவங்க 2 பேரும் இப்போ பஸ் விட்டு இறங்குறாங்க இருமுடி செலுத்துறதுக்காக. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஆச்சு அப்படி கட்டு போட்டு கிடந்தாங்களே 2 பேரும் பார்த்தா 2 பேர்த்துக்குமே எந்த வித ஊனமும் இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இருங்க நாங்களும் போய் இருமுடி செலுத்திட்டு வந்துடுறோம், அப்புறம் எல்லாருமே ஒன்றா ஊருக்கு போகலாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் அவங்களும் இருமுடி செலுத்திட்டு வந்தாங்க. அப்புறம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. எப்படி பார்த்தீங்களா, நம்ம அம்மா ஆதிபராசக்தி எப்படிலாம் செய்கிறாங்க பாருங்க. காதில் ரத்தம் வந்து கை முறிஞ்சு கிடந்ததெல்லாம் அடுத்த சில மணி நேரங்களே ரெடி ஆயாச்சுங்க. அம்மா பண்ணி கொடுத்துருச்சு. அதை இன்ன தீர்க்கம் இருமுடி வந்தங்க எத்தனையோ விஷயங்களை தாங்கிக்குங்க, தடுத்து விடுங்க. அதனால தவறாமல் இருமுடி செலுத்தணும் சக்தியில. இந்த இருமுடியினவங்க தான் ஞாபகம் சக்தியில நிறையா சக்திகள் நான் கலப்பணியே ஆரம்பிக்காமல் இருக்கிறாங்களாமா. என் நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சலிப்பு, சோர்வு, எதேதோ மனசில் நினச்சிக்கிட்டு எனக்கு அதாகலை இதாகலை, அம்மாளுக்கு தொண்டு செஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படி இப்படி நல்லா ஒதுங்கி இருக்கிறாங்களாமா. அது தவறு சக்திகளை தொடர்ந்து தொண்டு செய்யணும். தொண்டு செய்யவரில் தொய்வே ஏற்படக்கூடாது. தொண்டு செய்யாமல் நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை நினச்சிட்டு இருந்தோம்னா கஷ்டம்தான் மேலும் மேலும் பெருசாக ஒழிய குறையாத சக்திகளை. அதனால் நமக்கு வந்து அம்மா கொடுத்த சிறந்த உபாயம் கஷ்டங்களை நீக்கி நம்ம வளமுடன் நலம் பெறணும் அப்படின்னா தொண்டு தான் சக்திகளே. குருவல் பெறுவதற்கே சிறந்த உபாயம் தொண்டு. அம்மா இதை பல தடவை என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சக்தியில பிறந்தா ஆரம்பிங்க, போனது போட்டு இனிமேலாவது ஆரம்பித்து கலப்பணியை ஆரம்பித்து நல்ல முறையில் பிரச்சாரம் பண்ணி நிறையா பக்தர்களை இருமுடி போட்டு அழைச்சிட்டு வாங்க சக்திகளே. ஓம் சக்தி.